பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு. எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நாம் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இரவு பொழுதிலெல்லாம் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக முறை தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா அற்புதங்களையும் நினைத்து நாங்கள் நன்றி செலுத்தாதபடி ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் கடந்து வந்து சுயநலத்தோடு ஜெபித்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆற்றலை தருகின்றீர். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வார்த்தைகளை தருகின்றீர். எங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துகின்றீர். எங்களுடைய மனதை நீர் திடப்படுத்துகின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. தந்தையே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக முறை நாங்கள் தவறி விழுந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக முறை பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் ஆண்டவரே நீர் கொடுத்த ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர். பொல்லா பொல்லா பொல்லாப்பான காரியங்களை செய்து அலைந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் நீதியை கடைபிடிக்க வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும், எங்களுடைய உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்தப்படுத்துகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் மனம் மாறி எங்களுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு எங்களுடைய தீமையை விட்டு விலகி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய வேளையிலே நீர் உடனடியாக வந்து எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உண்மையிலே யார் யாரெல்லாம் மனமாறி உம்மை நோக்கி வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை நினைவு கூறாதபடி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு மறுக்கு மறைக்கு மறந்து போய் பாவங்களை அறிக்கையிடாதபடி சாகும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன் தகப்பனே. இந்த நாளிலே அவர்களும் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இறக்கும் தருவாயில் இருந்த அந்த கள்வர் ஆண்டவரே, நீர் விண்ணகத்தில் வரும்பொழுது என்னை நினைவு கூரும் என்று சொன்ன வேளையிலே நீர் அவரை நினைவு கூர்ந்து இப்பொழுதே என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி அவரை விண்ணகத்திற்கு அழைத்து சென்றீரே அப்பா. அதே போல் தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனமாற்றம் அடைந்த பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் எங்களுக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கிறார்கள், துரோகம் செய்திருக்கிறார்கள், எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், எங்களை விட்டு வழிவிலகி சென்றிருக்கிறார்கள், எங்களிடம் பழகி எங்களை ஏமாற்றி எங்களிடம் இருந்த பொருட்களையும் பொன்களையும் அவர்கள் பறித்து இருக்கின்றார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் அவர்களும் தவறி விடாதபடி மனம் மாறி ஆண்டவரே நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளில் அன்பான வார்த்தையினால் எங்களோடு பேசினீரே ஆண்டவரே, நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள் என்று சொல்லி புதிய இதயத்தோடும் புதிய மனதோயும் பெற்றுக்கொண்டு என்னோடு இருங்கள் என்று வாக்கு கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, நீர் தரக்கூடிய அந்த புதிய இதயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னதத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் இந்த நலிந்தோருடைய ஜெபத்தை கேட்டு கண்ணோக்குவார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய குரலையும் கேட்பீராக. அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, திரு பாடல்கள் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர், என் எதிரிகளின் சினத்திற்கு எதிராக உமது கையை நீட்டுகின்றீர், உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வல கரத்தினால் எங்களை பலப்படுத்துகின்றீர், உமது வல கரத்தினால் எங்களை திடப்படுத்துகின்றீர், உமது அன்பு கரத்தை கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். விண்ணகத்தில் இருந்து ஆண்டவரே விண்ணக மதகலகளை திறந்து எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை அணு தினமும் பொழிந்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட உண்மையிலே யார் யாரெல்லாம் எனக்கு திருமணம் நடக்கவில்லையே, திருமண தடையாய் இருக்கின்றதே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும், என் தாய் தந்தையினுடைய காலத்தின் பிறகு நான் எப்படி இந்த உலகத்தில் இருக்க முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடைகளை எடுத்து மாற்றிடுவீராக, ஏற்ற தாழ்வுகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் ஜாதகம் பார்த்து ஆண்டவர் எனக்கு இந்த மன வாழ்க்கையில் பொருத்தம் இல்லை என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களும் மனம் மாறி உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி செபித்து நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்களாக. ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களையும் உமது வல கரங்களினால் தாங்கி கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து ஆண்டவரே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திடுவீராக. திருமண தடையை மாற்றியதை போல் குழந்தை பாக்கியத்தை தடையையும் எடுத்து மாற்றி ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பமாய் வாழ நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக குழந்தைகள் தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கை இருளுக்குள் கடந்து சென்று கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாமலேயே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் உமது திருச்சட்டத்தின் வியப்பானவற்றை கண்டுகொள்ள அவர்களுடைய கண்களை திறந்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் துயரத்தோடு இருக்கிறவர்களையும் துக்கத்தோடு இருக்கிறவர்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து வார்த்தைகளை உள்ளத்தில் நிறுத்தி அந்த வார்த்தையின்படி அந்த வாக்குறுதியின்படி அவர்களை நடத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஏனென்றால் நீரே அவர்களுக்கு ஒளியாய் இருக்கின்றீர். திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தில் சொன்னதுபடி, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்கின்ற வார்த்தையின்படி நீரே எங்களுக்கு ஒளியாகவும் எங்களுக்கு வாக்காகவும் இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அந்த ஒளியையும் வாக்கையும் எங்களுடைய குடும்பத்தின் மீது ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொள்ளை நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அதே போல் கிட்னி பிரச்சனையினாலும் கல்லீரல் பிரச்சனையினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கும் நல்ல மருத்துவராய் இருந்து நீர் குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று தாரும் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.